சார், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் ரெண்டுமே எப்பொழுதுமே இந்து மக்களுக்காகவும் இந்துக்களுக்காகவும் இந்துனுடைய சமுதாயத்திற்காகவும் எதிரான கட்சி, எதிரான ஒரு அமைப்பு தான் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும். எப்பொழுதும் அவர்கள் இந்து மதத்தை பழித்து பழித்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு கேடுகெட்ட ஒரு அமைப்பு என்ன, அது திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆரம்பித்து இவங்க இந்து சமுதாயத்தையும் இந்து மக்களையும் அழிவுபடுத்தி, இழிவுபடுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி இதுதான் அவங்களுடைய அவங்க கட்சியை வளர்த்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வளர்றதுக்கு காரணமே இந்து மதத்தை எதிர்த்து தான் வளர்ந்துருக்காங்க. இப்பொழுது கொஞ்சம் பயப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் ஒரு சிறப்பாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் முதல்ல பத்து லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பதற்றம் வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்எல்ஏ, எம்பி, மந்திரிக்கு, முதலமைச்சருக்கு, துணை முதலமைச்சருக்கெல்லாம் பதறாங்க. எப்படி ஏழு லட்சம் பத்து லட்சம் பேர் வந்துட்டாங்க, எப்படி வந்துட்டாங்க, இது ஓட்டா மாறுமான்னு யோசிக்கிறாங்க. சார், நம்ம அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஈ வே ராமசாமி என்ன சொன்னார்? கடவுளை கும்பிடுறவன் காட்டு மிராண்டி முட்டாள்னு சொன்னார். அண்ணாதுரை காலத்தில் தான் சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ராமருக்கு செருப்பு மாலை போட்டுட்டு ஊர்வலம் போனாங்க. அதை அவர் கண்டிக்கல, அதை அவர் வேடிக்கை பார்த்தாரு, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல அன்றைய காலகட்டத்தில் அண்ணாதுரை. அப்போ அவரை கேட்டால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஏதோ சாக்கு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. அவர் இந்து மதத்தை தான் அப்பவும் படிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அவர்கள் இந்துக்களெல்லாம் ஒரு திருடன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவெல்லாம் பண்டாரம் பரதேசி அப்படின்னு சொல்லிருக்கிறார். நெற்றியில் ஏதாவது பொட்டுட்டு பொட்டுட்டு யாராவது கட்சிக்காரங்க வந்தால் நெத்தியில் என்ன ரத்தம் வருதுன்னு கேட்பார். அப்படி அவர் இழிவுபடுத்தவர் திரு முத்துவேல் கருணாநிதி. அவருடைய மகன் இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? அவர் ஏதாவது கல்யாண வீட்டுக்கு போனால், திருமணத்துக்கு போனால், அங்கே ஏன் நீங்கள் மந்திரம் பேசுகிறீங்க, ஏன் நீங்கள் சமஸ்கிருதம் பேசுகிறீங்க, ஏன் மேடை வச்சுருக்கிறீங்க, அந்த மேடை ஏன் புகை வருது, ஏன் சாம்பிராணி புகை போடுறீங்க, அதை இழிவுபடுத்துறார், அதை கொச்சப்படுத்துறாரு. எங்கே திருமண வீட்டில் போய் அதை கொச்சப்படுத்துகிறார், அசிங்கப்படுத்துறார், தேவையில்லாமல் பேசுகிறார். சரி, இன்றைய துணை முதலமைச்சர் அவர் என்ன சொல்றாரு? அவர் சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை கொசு, காலரா, கொரோனா மாதிரி நசுக்குவோம், ஒசுக்குவோம், அதை ஒழிப்போம்னு சொல்றாரு இன்றைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள். திருமதி கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க? பெருமாளுக்கு இருக்கிற கோயிலில் உள்ள பெருமாள் உண்டியலையே பெருமாளை காப்பாற்ற முடியாதா? அப்போ பெருமாள் எதுக்கு இருக்கிறாரு, அவருடைய உண்டியலை ஏன் காப்பாற்ற முடியலன்னு, பெருமாள் இருக்கிற உண்டியலை காப்பாற்ற முடியலையே ஏன் என்று அவங்க ஒரு கொச்சையாக தேவையில்லாமல் ஒரு ஒரு சச்சரவை உருவாக்குகின்ற பேச்சு பேசுகிறார்கள் திருமதி கனிமொழி அவர்கள். அது மட்டுமா, கி வீரமணி டெய்லி ஏதோ பேசிட்டு இருக்கிறார் ஆரம்பத்துலேருந்து. இவர் ஆ ராசா அவரும் தேவையில்லாமல் எப்பவுமே இந்து மதத்தினுடைய எந்த மேடையில் பேசினாலும் இந்து மதத்தை அவர்கள் குறிப்பாக ஒரு அவமானப்படுத்துவது, ஒரு அசிங்கப்படுத்துவது, அவனுடைய நம்ம புராணங்களை ராமாயணமோ மகாபாரதமோ எதுவாக இருந்தாலும் அதை கொச்சைப்படுத்தி பேசுவதுன்றது தான் இந்த ஆ ராசா அவர்களுக்கும் திரு கி வீரமணி அவர்கள். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்து எல்லாருக்கும். ஏன் பதவி பண்ண திரு பொன்முடி என்ன சொன்னார்? சைவம் வைணவத்தை பற்றி ஒரு கொச்சையாக ஒரு அசிங்கமாக பேசல, அது பேசுகிறார். கந்த சஷ்டி கவசம் பற்றி கடுமையாக ஒருத்தர் யூடியூப்ல பேசுகிறாரு. இதிலெல்லாம் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்பமாவது கண்டிச்சிருக்காங்கன்னா கண்டிக்கல சார். இவங்களை தான் மூல காரணமும் முக்கிய காரணம். இவங்களும் பேசுகிறாங்க, இவங்க கட்சியை சேர்ந்தவங்களும் பேச வைக்கிறாங்க, பேசுகிறாங்க. இதுதான் இந்து மக்கள் எல்லாம் ஒன்றடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மதுரையில் ஏழு முதல் பத்து லட்சம் மக்கள் இதுக்கு தான் கூட்டிருக்காங்க, வெயிட் பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து முதல் எழுபதுலேருந்து இவங்க பெரியார் சொன்னது, அண்ணா சொன்னது, கருணாநிதி சொன்னது, இவைகள்லாம் ஒன்றாக இணைந்தது தான் இந்த மதுரையினுடைய முருக பக்தனுடைய மாநாடு. இந்த மாநாடை வச்சு தான் பயப்படுறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். சார், ஒரு முதலமைச்சர் எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்கிறார், நான் இந்து பண்டிகை வாழ்த்து சொல்ல, அப்ப ஏன் இவருக்கு இந்து மதத்தினுடைய எதிர்ப்பு இருக்கா இல்லையா? சார், சேகர் பாபு என்ன சொல்றாரு? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கோயில்களுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஏதாவது ஒரு கோயிலில் போய் கும்பாபிஷேகம் கலந்துக்கிட்டாரா? ஏதாவது பூஜையில் போய் கலந்துக்கிட்டாரா? பிறகு என்ன சார் நீங்கள் பண்ணப்படுறாங்க? அந்த கும்பாபிஷேகம் அந்த ஊர் மக்கள், அந்த பொதுமக்கள், அந்த ஊருடைய பொதுமக்கள்லாம் சேர்ந்து பணம் சேகரித்து கோயில் கட்டி அல்லது இருக்கிற கோயிலுக்கு பெயிண்ட் அடித்து சரி பண்ணி அது ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அதை சேகர் பாபு அரசு பண்ணிச்சு அரசு பண்ணிச்சுட்டு போய் சொல்கிறாரு. அரசு ஒன்றுமே பண்ணல சார். அந்தந்த பகுதியினுடைய மக்கள் தான் தன்னுடைய சொந்த உழைப்பில் சொந்த மக்களை நம்பி, சமுதாயத்தினுடைய மக்களை நம்பி, செல்வந்தர்களை பார்த்து அதனுடைய நன்கொடையை பெற்றுதான் ஒவ்வொரு கோயிலுடைய கும்பாபிஷேகமும் ஒவ்வொருடைய கோயிலுடைய புதுப்பிக்கப்படுகிறது. அதற்கு நாங்கள் தான் பண்ணணும்னு இவர் கொண்டாடுறாரு. சார், இவர் கொண்டாட சொல்றீங்களே, முதலமைச்சர் போய் ஏதாவது கோயிலில் போய் அந்த கும்பாபிஷேகம் கலந்து கொண்டாரா? அல்ல அதனுடைய தீர்த்தங்கள் மேலே தெளிக்கிறாங்களா? அது உடம்புல ஏதாவது வாங்கிட்டாரா? சார், இவர் ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே பண்ணல. இந்து மதத்திற்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பாடம் கற்பித்தால் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புத்தி வரும். அதனை செவனே செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த இந்து மதத்திற்கும் இந்துக்களுக்கும் இந்து சமுதாயத்திற்கும் எதிராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலிருந்து, சென்னையிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து, தமிழக மக்களுடைய எண்ணத்திலிருந்து, மனதிலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டுவதுதான் இந்த நம்முடைய கோரிக்கை. அதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறுகிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் செய்து காமிப்போம், செய்து காமிப்போம். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.